Golden Sands Bakthi நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த வருஷத்தினுடைய புத்தாண்டுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தினுடைய பேர் குரோதி வருஷம்னு சிருஷ்டிக்கப்படுது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலில் வந்து ராகுவும் ஆறில் குருவும். இந்த கிரக சேர்க்கையினாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில சில குழப்பங்கள் ஏற்படும். பத்தில் போய் கேது உட்காந்துருக்காரு. எங்கே இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்ச விஷயத்தோட இந்த கிரக சேர்க்கையும் ஏற்படுது. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி முடிவடைந்தும் இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் சில சில சிறப்புகள்லாம் இருக்குது. சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பார். கூட வந்து குரு பகவான் ஆறில் அமர்ந்திருந்தாலும் சில நேரத்தில் உடம்பு முடியாமல் போகிறது, டயர்ட்னஸ், கொஞ்சம் சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுலாம் உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது நல்லது. யோசித்து செயல்படுங்க. எதுவாக இருந்தாலும் சாப்பிடக்கூடிய விஷயங்களில் டயத்துக்கு சாப்பிட்ணும். காலம் தவறி சாப்பிட்டால் உங்களுக்கு சில ப்ராப்ளங்கள்லாம் வரும். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடங்களில் பார்த்திங்கன்னா புதிய தொழில், வண்டி வாகனங்கள் வாங்கிறது, பொன் ஆபரணங்கள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாயார், இந்த தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தனிக்கோவில் தாயார்னு சொல்லுவாங்க. பெருமாள் இல்லாமல் வெறும் தாயார் மட்டுமா தனியாக சன்னதியில் அமைஞ்சிருக்க தாயார் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான சுபகாரியங்களும் கை கூடிட்டு வரும். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி ரெண்டில் இருக்கார். ஏழரை சனி ஆரம்பம். மகர ராசிக்கு நடுப்பகுதி போயிட்டுருக்கு. ரெண்டரை வருஷம் முடிச்சுட்டு இப்போ அடுத்த ரெண்டரை வருஷம் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. மகர ராசிக்கு முடிவும் தரணும். இன்னும் ரெண்டரை வருஷம் முடிஞ்சோம்னா மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. கடைசி தருணம் கொஞ்சம் சோதனையாக தான் இருக்கும். அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா குரு பகவான் அஞ்சில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார். அஞ்சில் உட்காந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இது கொஞ்சம் சிறப்பு. ஒரு ஆறுதலுக்கும் மாறுதலுக்கும் குரு இருக்கார். ஆனால் ராசிநாதனே சனி பகவான்றதுனால மகர ராசியுடைய நாதன் சனி பகவான். அதனால் சனி பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க முடியாது. ஏழரை சனி இந்த வருஷம் உங்களுக்கு முடியும் தருவாய். அதாவது அஞ்சு வருஷம் முடிஞ்சு இப்போ ஆறாவது வருஷம் தொடங்கியிருக்கு ஏழரை சனியில். மற்றபடி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் தான் பிரச்சனை இருக்குமே தவிர்த்து மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது. தொழில் ரீதியான பிரச்சனைகள். அதனால் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காக்காய்க்கு சாதம் வைங்க. அதே போல் சனிக்கிழமை சாயங்காலம் சனி பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கொடுப்பார். கும்பராசி. கும்பராசிக்காரருக்கு லக்னத்திலே சனி, லக்னத்துக்கு அவர் சொந்த வீட்டிலே இருக்கார். கும்பராசி பெரிய லெவலில் சனி பகவான் கொடுக்க மாட்டார், பெரிய பிரச்சனை கிடையாது. சனி இருக்கிற இடம் சிறப்பு, பார்க்கும் இடம் தான் கஷ்டம். சனி கும்பராசிலே இருக்கார். கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் மட்டும் இருக்கும். எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் கொஞ்சம் டைமிங் கீப்பப் பண்ணுங்கள். உரிய நேரத்துக்கு எழுந்துச்சி போக பாருங்கள். ஏன்னா பஸ்ஸை மிஸ் பண்ணலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தவறு பண்ணிகிட்டே இருக்கலாம். ரெண்டாவது, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. சில சில நன்மைகளே ஏற்படும். ரெண்டாவது, கும்பராசிக்காரர்களுக்கு உரிய நேரத்தில் தூங்குங்க டைமிங்க்கு. பதவியில் பெரிய லெவலில் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட, உங்கள்கிட்ட உங்களிடம் சம்பளம் வாங்குற ஆட்கிட்ட, உங்கள்கிட்ட கீழே வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட வயசில் சின்னவர்கள்கிட்ட கவனமாக இருங்க. ரெண்டாவது, கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சுப விரயங்களும் சிலது ஏற்படும். வீட்டில் எதனா அது பெண்களிடையே புது விதமான சீமந்தங்கள், குழந்தை பிறப்பு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். அதனால் ப பணத்தை சேமிக்கிறது நல்லது. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கணும்னா விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு முருகனை போய் தரிசனம் பண்ணுங்க. சண்முகரையோ அல்லது முருகப்பெருமானையோ தரிசனம் பண்ணும்போது விசாக நட்சத்திரம் நட்சத்திரம் வர அன்னைக்கு அதை தரிசனம் பண்ணும்போது எதிரிகளுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். மீனராசி மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ரிஷபத்தில் போய் மூன்றாம் இடத்துல அமர்றார். மூன்றாம் இடத்துல ராசிநாதன் இருப்பது சிறப்பு. ரெண்டாவது, உங்களுக்கு லக்னத்திலே பார்த்தீங்கன்னா ராகு, அதுவும் இல்லாமல் ஏழரை சனி ஆரம்பம். அதீத ஆசைகள், ஏதாவது ரொம்ப ஆசைகள் ஜாஸ்தியாக, அதாவது ஒரு பொருள் வந்து அதீத ஆசைகளை கொடுக்கக்கூடியவர் ராகு, அது தப்புன்னு சொல்கிறவர் சனி. ரெண்டாவது, உங்கள் லக்னாதிபதி மூன்றில் இருக்கார். எதுவாக இருந்தாலும் யாருடைய பேச்சையாவது கேளுங்க, நீங்களாக சுய முடிவு எடுக்காதீங்க. யார் பேச்சையாவது கேளுங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி அந்த பத்திரத்தை படிங்க, ரெண்டு மூணு வாட்டி அதை தெரிஞ்சுங்க, நல்ல இடமா கெட்ட இடமான்னு சொல்லி தெரிஞ்சுங்க. எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் கொஞ்சம் யோசித்து இந்த வருஷம் செயல்பட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில்கள் தொடங்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் யோசித்து முடிவெடுங்க. அதே போல் நீங்கள் திருவேற்காடு கருமாரி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி முடியாதவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்றுவாங்க. கட்டாயம் வெள்ளிக்கிழமையில அன்றைக்கி போய் தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.